Hi hello guys, welcome to V G S Atrocity vlogs. என்ன பொரியல் அப்படின்னு பார்க்குறீங்களா? பூசணிக்காயில் எப்படி பொரியல் பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு, ஏழுலேருந்து ஒரு உங்கள் ஸ்பூன் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அந்த அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்புங்க. அது பொரிஞ்சு வந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுவும் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து போட்டுருங்க. நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து பல்லு பூண்டை வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாப் பண்ண பூண்டை வந்து சேர்த்துக்கிறோம். அதுவும் நல்லா பொரிஞ்ச உடனே ஓகேங்களா, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி, அதாவது சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட வந்து பெரிய வெங்காயம் தான் இருக்குன்றனால பெரிய வெங்காயம் இந்த ரெண்டு சைஸ் வந்து பொடியாக நறுக்கிட்டு அது நல்லா ப்ரௌனாக பொரிஞ்ச வதங்கின உடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளிங்க, அதை பொடியாக நறுக்கி அதுவும் நல்லா வதக்கின பிறகு பெப்பர் தூள், அதுக்கப்புறமா குழம்பு மசால் பொடி, காரத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயங்க, பெருங்காயத்தூள், ஸோ அதெல்லாமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து குழம்பு மசால் பொடியும் காரத்தூளும் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப, மஞ்சத்தூளும் பெப்பர் தூளும் பிஞ்சளவு தாங்க. இது நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டு பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அதை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. கிளறினதுக்கப்புறமா வந்து இது தண்ணி விடுற காய் தான். ஸோ அதனால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டாச்சுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டாலே நல்லா வெளில வந்து வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், நல்லா இழுத்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லாதவங்க சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறின அப்புறமா தேங்காய் பூங்க, அதை கையளவுக்கு கைப்பிடி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். அதை நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து கூடுதலான சுவை கொடுக்கும் நீங்கள் ஜாங்கிரி சேர்க்கும் போது. இப்போ சுவையான மணமான அந்த பூசணிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு இதாகும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.